ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க ஒரு முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. TRBயில் தற்சமயம் இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் செஞ்சுருக்காங்க. போராட்டம் செய்யும் ஆசிரியர்களை விரட்டி அடிச்சிருக்காங்க போலீஸ்கார். ஸோ இது பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். BRTE மற்றும் UGTRB எக்ஸாமுடைய ஒரு இறுதியான கட் ஆஃப் மார்க் என்னவாக இருக்கும், BRTE வேகன்சிஸை இன்க்ரீஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. இதை பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் ஒரு முக்கிய காணொலியை நாம் இப்போ பார்க்க இருக்கோங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த செய்திகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. இடைநிலை ஆசிரியர் பதவி மூப்பு ஆசிரியர்கள் SSTA நிர்வாக அலுவலகம், சௌந்தர்யா நகர், மேலக்குயில்குடி, நாகமலை, புதுக்கோட்டை, மதுரையில் இது செயல்பட்டுட்டு வருதுங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம வேலைக்கு சம ஊதியம் வழங்குங்க, இந்த போராட்டத்தை நாங்கள் தீவிரமாக நடத்துவோம் அப்படின்றத குறிப்பாக அவங்க ஃபைனலாக கொடுத்துட்டாங்க. 2009க்கு பின்பு நியமிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டி 3 நாட்களாக தொடர் முற்றுகை போராட்டம் நடத்தி வந்தனர். தினமும் 800 முதல் 900 ஆசிரியர்கள் வரை சென்னை DBI வளாகத்தில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு மாலையில் விடுதலை செய்யப்படுகிறார்கள். சுமார் 9500க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பள்ளி புறக்கணிப்பிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். கடந்த நாட்களில் அரசு தரப்பில் இடைநிலை ஆசிரியர்களை அழைத்து பேசி ஒற்றை கோரிக்கையினை முடிவுக்கு கொண்டு வரவில்லை. எனவே 22, 23 தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடுவதாக சொல்லிட்டாங்க. ஸோ தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் இடைநிலை ஆசிரியர்கள் கைது நடவடிக்கைகளால் அரசு கொடுக்கும் உணவை புறக்கணித்து உண்ணாவிரதத்தில் ஈடுபட முடிவு செய்வது என்பதை தெரிவிச்சிருக்காங்க. அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா இந்த SST ஆசிரியர்களும் கண்டிப்பாக நாங்கள் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம் அப்படின்றத வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. ஸோ பொறுத்து நம்ம பார்க்கலாம், அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் என்ன முடிவெடுக்கிறாரு அப்படின்றத பார்க்கலாங்க. ஸோ அந்த BRTE மற்றும் UGTRB உடைய ஃபைனலான ஆன்சர் கீஸ் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டுருக்கு. நீங்கள் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் எல்லாமே முடித்த உடனேயே ஃபைனல் ஆன்சர் கீஸ் உங்களுக்கு கிடைத்து விடுங்க. ஸோ அது கூடயே பார்த்திங்கன்னா இந்த BRT உடைய ரிசல்ட்டும் உங்களுக்கு கிடைத்துவிடும். ஸோ அந்த BRTE மற்றும் UGTRB உடைய தேர்வு முடிவுகள் அதிகபட்சம் இந்த மார்ச் முதல் வாரத்தில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ அதன் பிறகு கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக 90 மதிப்பெண்கள் இருப்ப அனைவருக்குமே பணி வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும், எந்த விதமான சந்தேகமும் கிடையாதுங்க. TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம், thank you.